liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் Indrakumar Theradi அவர்கள். வணக்கம். உச்சநீதிமன்றம் இப்போ தேர்தல் ஆணையம் கிட்ட உத்தரவு விட்டிருந்தாங்க, இந்த மாதிரி மார்ச் 15க்குள்ள தேர்தல் பத்திரங்கள் விவரங்களை வந்து வெளியிடக்கூறி. இப்போ சீரியல் நம்பர் இல்லாம வெளியிட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொல்றாங்க. மீண்டும் சீரியல் நம்பரை வந்து வெளியிட கூறி உத்தரவிட்டிருக்காங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
பொதுவா நம்ம ஒரு செக்கு வாங்குறோம் அப்படின்னா, இல்ல செக்கு கொடுக்குறோம் அப்படின்னா கீழே செக் நம்பர்னு ஒன்று இருக்கும். அந்த செக் நம்பரை வச்சுதான் வந்து செக்கை வந்து வேலிடேட் பண்ணுவாங்க. நம்பர் இல்லாத செக்கு வந்து வேலிடிட்டியே கிடையாது. டிடி எடுக்கிறோம் அப்படின்னா அந்த டிடிக்குன்னு ஒரு நம்பர் இருக்கு. நம்ம அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்றோம்னா அந்த அக்கௌண்ட்டுக்குன்னு ஒரு நம்பர் இருக்கு. நம்ம ஏடிஎம் கார்டு யூஸ் பண்றோம்னா அந்த டெபிட் கார்டுக்குன்னு ஒரு நம்பர் இருக்கு, கிரெடிட் கார்டுக்குன்னு ஒரு நம்பர் இருக்கு, விசா கார்டுக்குன்னு ஒரு நம்பர் இருக்கு. ஆனா இந்த எலக்ட்ரல் பாண்டுக்கு டீடைல்ஸ் வெளியிடுங்கன்னு சொன்னா இவங்க என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, டேட் வருது, யார் வாங்கியிருக்காங்கன்னு வருது, எவ்வளவு ரூபா அப்படின்னு வருது, இவ்வளவுதான் வருது. முன்னாடி 1 2 3 நம்பரை கூட காணோம், அந்த பாண்டுக்குரிய சீரியல் நம்பரையும் காணோம். நான் என்ன நினைக்கிறேன், டெல்லியில இருந்து எதுவும் கால் வந்திருக்கும் போல. கால்ல வந்து சீரியல் நம்பரை போடாதீங்கன்னு சொல்லியிருப்பாங்க. இவங்க எந்த சீரியல் நம்பர்னு தெரியாம 2 சீரியல் நம்பரையும் டெலிட் பண்ணிட்டாங்க போல. 1 2 3 டெலிட் பண்ணிட்டாங்க, பாண்டு சீரிஸ் நம்பரையும் டெலிட் பண்ணிட்டாங்க.
இது sbi பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்ல தேர்தல் ஆணையம் பண்ணியிருப்பாங்களா?
இல்ல state bank வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, பென்டிரைவ்ல போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. பென்டிரைவ்ல போட்டு இதை நாங்க கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. தேர்தல் ஆணையம் வந்து அதை பப்ளிஷ் பண்ணிருக்கு. இப்ப state bank வந்து நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க. அந்த நோட்டீஸுக்கு திங்கட்கிழமை அவங்க பதில் சொல்லி வருவாங்க. ஒருவேளை தேர்தல் ஆணையம் அதை தடுத்திருக்கா அல்லது இந்த ஸ்டேட் பேங்கே அதை கொடுக்காம வச்சிருக்கா அப்படின்றதெல்லாம் வந்து திங்கட்கிழமை தெரிஞ்சிடும். ஆனா எவ்வளவு மக்களை முட்டாளாக நினைச்சா இந்த பாண்ட் நம்பர் கூட இல்லாம அவங்க வெளியிடுவாங்க. ஆனால் அதற்கு எதிராக நீதிமன்றம் காட்டி இருக்கக்கூடிய கடுமை வந்து உண்மையிலேயே பாராட்டத்தக்கது. அதுவும் தேர்தல் நெருங்கி வர்ற சூழ்நிலையில எந்த விதமான அச்ச உணர்வும் இல்லாமல், எந்த விதமான தயவுதாட்சணியமும் இல்லாமல் நீதியின் பக்கம் நின்று, அரசியலமைப்பு சட்டத்தின் பக்கம் நின்று கேள்விகளை எழுப்பி இருக்கிறார் chandra chud. இந்த ஃபன்னி குரூப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி வீடியோஸ் எல்லாம் வரும். அதுல வந்து என்னன்னா, ஒரு ரூம் வந்து ரவுண்டு போட்டிருப்பாங்க. அந்த ரவுண்டு போட்ட ரூமுக்குள்ள வந்து ஒரு 4 பேர் வந்து வாயில வந்து இந்த சிக்கன் சைஸ்டு ஒரு ஹான் ஒரு பிபியை வந்து வாயில வச்சுட்டு உட்கார்ந்துருப்பாங்க. ஒரு கண்ணை கட்டிட்டு ஒருத்தர் வந்து விட்டு வளார் வளார்னு விளாசுவாரு. அந்த கண்ணை கட்டிய நீதி தேவதையாக chandra chud தெரிகிறார். அடி வாங்கியதாக bjp யும் ஸ்டேட் பேங்க்கும் எலெக்ஷன் கமிஷனும் இப்போது அலறி கொண்டிருக்கிறார்கள். எப்படி அலறலை வெளிப்படுத்துவது என்று தெரியாமல் நீதிமன்றத்தில் அபிடவிட் அபிடவிட்டாக போட்டு அவமானப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு கூடுதலா நடந்திருக்கின்ற இன்னொரு அவமானம் என்ன அப்படின்னா, யுனைடெட் கிங்டம்ல இருந்து ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வந்து நீதிமன்ற நடைமுறைகளை பார்வையிடுவதற்காக வந்திருக்கிறாங்க. பாக்குறவன் என்ன நினைப்பான், எப்பா எலக்ட்ரல் பாண்டு ஒண்ணு வச்சிருக்கானா, அதை வெளியிடுங்கன்னு சொல்லி சீஃப் ஜஸ்டிஸ் சொல்றாரு. வெளியிட்டா அது சீரியல் நம்பர் கூட போடாம வெளியிடலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊருக்கு போய் அவமானமா அசிங்கமா பேச மாட்டானா? உலக நாடுகளின் முன்னால் இந்தியாவை சந்தி சிரிக்க வைத்திருக்கிறது இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவும் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவும் யூனியன் ஆஃப் இந்தியாவும் சேர்ந்து 3 தரப்பும் மக்களை எவ்வளவு மோசடி செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதுக்கு இந்த எலக்ட்ரல் பாண்டு தான். ஒண்ணும் இல்ல, lottery martin ஒருத்தர், ஃபியூச்சர் கேமிங் இண்டஸ்ட்ரீஸ், இதுதான் அவருடைய கம்பெனி பேரு. அந்த கம்பெனில ஏப்ரல் 2ஆம் தேதி ரெய்டு நடக்குது. ஏப்ரல் 7ஆம் தேதி தலைவர் பாண்டு வாங்கிடுறாரு. எவ்வளவுக்கு பாண்டு வாங்குறாரு அப்படின்னா வரிசையாக 1300 கோடி ரூபாய்க்கு பாண்டு வாங்கி கொடுத்திருக்கிறார். அந்த கம்பெனியினுடைய நெட் ப்ராஃபிட்டை விட அதிகமான தொகையை அவர்கள் இந்த எலக்ட்ரல் பாண்டின் மூலமா கொடுத்திருக்கிறாங்க. நிறைய பேர் நேத்து அதானி காசே கொடுக்கல பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. நேரடியா கொடுத்தா தானே, என் பேர்ல மொய் எழுதாம எங்க அண்ணன் பேர்ல மொய் எழுதுறேன், என் தம்பி பேர்ல மொய் எழுதுறேன்ற மாதிரி வேறு ஒரு நிறுவனத்தின் ஷெல் கம்பெனியின் பேர்ல எழுதியிருக்கிறாங்க. 1400 கோடி. நேத்து பூரா என்ன போச்சு, lottery martin தான் அதிகம்னு. இன்னைக்கு லிஸ்ட் எடுத்து பார்த்தா அதுக்கு மேல அதானிஜியும் அம்பானிஜியும் கொடி கட்டி நின்று கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இவர்களுடைய லட்சணம். நேரடியா கொடுத்தா அம்பலப்பட்டுருவோம்னு ஷெல் கம்பெனிஸின் மூலமாக, இந்த ஷெல் கம்பெனிகளின் மூலமாகத்தான் இன்னைக்கு நம்ம அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற விலைவாசி உயர்வுக்கும் காரணம். நம்ம ஒவ்வொரு பைசா ஒவ்வொரு ரூபாய் எக்ஸ்ட்ரா கட்டுறோம் இல்லையா எலக்ட்ரிசிட்டி பில்லுல, அதற்கு காரணம் கோல் இம்போர்ட் அண்ட் கோல் டிரான்ஸ்போர்டேஷன்ல ஏற்படக்கூடிய அதீத நெருக்கடி தான். அந்த கோல் இம்போர்ட்ல காசு அதிகமானதுக்கு காரணம் இவன் வேற நாட்டுல இருந்து நிலக்கரியை வாங்கி நேரடியா இங்க கொண்டு வராம மொரீஷியஸுக்கு கொண்டு போய் வேற ஒரு நிறுவனத்தின் பேரை மாத்தி அங்கிருந்து திரும்ப கொண்டு வந்து நம்மள்ட்ட வந்து அதிகமான விலைக்கு அதானி நிறுவனம் விற்று கொண்டிருக்கிறது. அதன் காரணமாக இங்க விலைவாசி உயர்ந்து கொண்டிருக்கிறது, எலக்ட்ரிசிட்டி பில் அதனால உயர்ந்து கொண்டிருக்கிறது அதானியின் பேரால். அப்போ அதானிக்கு கொள்ளையடித்து கொடுக்க வேண்டும் என்பதற்காக நீதிமன்றம் சொன்னது இல்லையா, பிரதிபலனை எதிர்பார்த்து அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்கின்ற சந்தேகம் எழுகிறதுன்னு பிரதிபலனை எதிர்பார்த்து தான் கொடுத்திருக்கிறார்கள். நவயுகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனியின் பேரை சமீபத்துல நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டோம். எதுல அப்படின்னா உத்தரகாண்ட்ல ஒரு டனல் இடிஞ்சு விழுந்துச்சு. அதுல மாட்டிக்கிட்டாங்க மக்கள், வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க மாட்டிக்கிட்டாங்க. மாட்டிக்கிட்டவங்களை வந்து ராக்ஹோல் மைனர்ஸை வச்சு அவங்கள காப்பாத்தி வெளியே எடுத்துட்டு வந்தோம். இது நல்லபடியா காப்பாத்தி எடுத்தாச்சு. ஆனா அந்த நிறுவனம் 55 கோடி modi அரசுக்கு நிதி கொடுத்திருக்கிறது. மேகா இன்ஜினியரிங்னு ஒரு கம்பெனி, அந்த மேகா இன்ஜினியரிங்ன்ற கம்பெனி இந்தியா அளவுல நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ்ல ஒர்க் பண்றாங்க. அந்த கம்பெனிக்கு புகழாரம் பாடுறாரு யாரு? நிதின் கட்கரி, தேசிய அளவிலான ஒன்றிய நெடுஞ்சாலைத்துறையினுடைய அமைச்சர் நிதின் கட்கரி வந்து அந்த நிறுவனத்துக்கு கம்பெனி நாடாளுமன்றத்துல வச்சு பாட்டு பாடுறாரு. நாடாளுமன்றத்துல வச்சு பாட்டு பாடுற அளவுக்கு அவன் எவ்வளவு கொடுத்தான் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா அவன் கொடுத்திருக்கிறான் பல நூறு கோடிகள் வந்து ஒன்றிய அரசுக்கு எலக்ட்ரல் பாண்டு மூலமா கொடுத்திருக்கிறான். இப்போ இந்த நாடாளுமன்றத்துல நம்ம சமீபத்துல எம்பிக்கள் மீனவர்கள் பிரச்சனையை பத்தி பேசணும்னு கேட்டாங்க, பேச அனுமதிச்சாங்களா? நம்ம சென்னையில நடந்த வெள்ளத்தை பத்தியும் தூத்துக்குடி வெள்ளத்தை பத்தியும் நாடாளுமன்றத்துல பேசணும்னு கேட்டாங்க, அனுமதிச்சாங்களா? ஆளுநர்கள் நடத்திட்டு இருக்கிற அட்ராசியஸான பேரலல் கவர்மெண்ட் ஃபார்மேட்டை வச்சு விவாதிக்கணும்னு கேட்டாங்க, அனுமதிச்சாங்களா? மாநில அளவிலான நிதி நெருக்கடியை சரி செய்து கொடுக்க வேண்டும் சிறப்பு தீர்மானம் எல்லாம் கொண்டு வர முயற்சி பண்ணாங்க, அனுமதிச்சாங்களா? மாநிலங்களுக்கு இருக்கக்கூடிய உரிமைகளை பறிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு சட்டங்களுக்கு எதிரான தீர்மானங்களை கொண்டு வந்தாங்க, அதை இந்த ஒன்றிய அரசு அனுமதித்ததா? ஆனா மேகா இன்ஜினியரிங்க்கு பாட்டு பாடுறதுக்கு மட்டும் உங்களுக்கு நிதியை வாங்கிட்டு வெட்கமே இல்லாம பாட்டு பாடுறீங்க அப்படின்னா இந்த பார்லிமெண்ட் யாருக்காக நடந்தது? இந்த 10 வருஷம் இந்த பார்லிமெண்ட் எனக்கான பார்லிமெண்ட் என்னை 10 வருஷம் நம்ப வச்சு ஏமாத்திருக்கீங்கன்னு மக்கள் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கள அளவில் மக்களோடு இது தொடர்பாக மாறி இருக்கிறது. ஒண்ணும் இல்ல, 2G ஸ்பெக்ட்ரம்னு ஒரு கேஸ்.
அந்த கேஸ்ல வந்து 1,76,000 கோடின்னு ஒரு மாய எண்ணை வைத்து, இல்லாத ஒரு எண்ணிக்கையை வைத்து ஆராசாவை ஸ்பெக்ட்ரம் ராஜா ஸ்பெக்ட்ரம் ராஜான்னாங்க. அவர் கேஸ முடிச்சாரு. கேஸ்ல குற்றமற்றவர் நிரூபித்து வெளியே வந்தார். வெளியே வந்து இன்னைக்கு ஸ்பெக்ட்ரம் ராஜா அப்படின்னு தைரியமா கிளைம் பண்றாரு. நீங்க கிளைம் பண்ணுங்க பாண்டு modi இல்லைன்னா நரேந்திர பாண்டு அப்படின்னு சொல்லிட்டு கிளைம் பண்ணிட்டு வாங்கல. உங்க மேலதான் குற்றமே இல்லையே, நீங்க எல்லாம் சட்டப்படி தானே பண்ணுவீங்க, நீங்க தான் ஊழல் பண்ணலையே. Narendra Damodar Das bond 6066 crores agent ID அப்படின்னு சொல்லி போட்டுட்டு வாங்கல. விரைவில் பேர் மாத்துவாருன்னு நினைக்கிறேன். இடையில சவுக்கிதார் modi ன்னு பேர் மாத்தினாரு, அதுக்கப்புறம் modi யின் குடும்பம்னு ஊருக்கே பேர் மாத்த சொன்னாரு. இப்ப அவர் வந்து நரேந்திர பாண்ட் அப்படின்னு தன்னுடைய ட்விட்டர் பேரை மாத்திக்கிட்டாரான்னு பார்ப்போம்.
திமுக கூட 639 கோடி வாங்கியிருக்கு இல்லையா?
இல்ல, இதுக்கு திமுகவுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, தேசிய அளவுல இருக்கக்கூடிய ஒரு கட்சி 6000 கோடி வாங்குது, நீங்க மாநில அளவுல இருக்கீங்க, உங்களுக்கு 600 கோடி எங்கிருந்து வருகிறது, ஏன் தேவை அப்படின்னு கேட்கிறாங்க. இந்தியாவின் மொத்த எலக்ட்ரல் பாண்ட் ஹிஸ்டரியில 60% பணத்தை ஒரே ஒரு கட்சி வாங்கியிருக்கு. மீதி இருக்கக்கூடிய 40% பணத்தை தான் இந்தியாவின் மற்ற எல்லா கட்சிகளும் வாங்கி இருக்கிறார்கள். திமுகவை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக ஒவ்வொரு தேர்தலின் போதும் சொத்து மதிப்பு எவ்வளவு அப்படின்றத வெளிப்படையாக தாக்கல் செய்திருக்கிறது. இந்தியாவிலேயே அதிகமான சொத்து வைத்திருக்கக்கூடிய கட்சிகளின் பட்டியல்ல முதல் 5 இடங்கள்ல, ஏன் முதல் 3 இடங்கள்ல கூட திமுக இடம்பெறுகிறது. இடம்பெறுது அப்படின்னா அதெல்லாம் டிக்ளேர்டு அசெட், அதெல்லாம் சட்டப்படி அந்த கட்சி வைத்திருக்கக்கூடிய அசெட். அதோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த 600 கோடி எவ்வளவு அப்படின்றத எடுத்து பாருங்க. அதிமுக 25 கோடி தான் வாங்கியிருக்கு. அவர் முதல்ல என்ன சொன்னாரு, நான் பாண்டே வாங்கல அப்படின்னாரு. யாரு? மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர், புரட்சி தலைவர், கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நான் பாண்டே வாங்கல அப்படின்னாரு. பாண்ட் வாங்காத ஒரே கட்சி சிபிஎம் தான். நீங்க 25 கோடி பாண்டுல வாங்கிருக்கீங்க. தேர்தலுக்கு அதிமுக பண்ண செலவு எவ்வளவு தெரியுமா? 35 கோடியா. 35 கோடியில நீங்க தமிழ்நாடு முழுக்க எலெக்ஷனை சந்திச்சீங்க. இதை தமிழ்நாட்டு மக்கள் நம்புவாங்களா? யாராவது நம்புவானா? ஒவ்வொருத்தனுக்கும் ஊர்ல இருக்கிறவங்களுக்கு தெரியும் எவ்வளவு காசு கொடுத்தாங்க அப்படின்ட்டு. அந்த ஒரு ஊருக்கு காசு கொடுத்தாலே நீங்க சொல்ற கணக்கெல்லாம் வந்து எங்கேயோ கடல் தாண்டி போயிட்டு இருக்கும். அப்போ மக்களையும் ஏமாத்தி, தேர்தல் ஆணையத்தையும் ஏமாத்தி, எதுக்கு இந்த பொழப்பு? இப்ப திமுக இதுல காசு வாங்கிருச்சு, congress இதுல காசு வாங்கிருச்சு, இவங்க நேர்மையானவர்களா கேள்வி கேட்க அப்படின்னு வர்றாங்க. இந்த தேர்தல் என்பதே ஒரு கட்சிக்கு சாதகமானதாக மாற்றப்படுகிறது அப்படின்றது குற்றச்சாட்டு. இந்த தேர்தலை நடத்தும் பொழுது ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடத்தணும் அப்படின்றதுதான் தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் கடமை. அந்த ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷனை இந்த தேர்தல் ஆணையம் சரியாக நடத்தி இருக்கிறதா? இல்லை. முதல்ல இந்த தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுச்சு? 10 மணிக்கு மேல பிரச்சாரம் பண்ணாதீங்கன்னுச்சு. ஒண்ணும் இல்ல, ஊர்ல எல்லா பேரும் எத்தனை மணிக்கு வேலையை முடிச்சு வீட்டுக்கு வருவாங்க? 7 மணி 8 மணிக்கு மேலதான் வருவாங்க. அதுக்கப்புறம் அவன் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகவே கூடாது. தேர்தல்ல வந்து அவன் வந்து யாரும் பேசுறதை கேட்கவே போக கூடாது. ஆனா நீங்க உங்களுடைய தாத்தா காலத்துல அப்பா காலத்துல வாழ்ந்தவர்கள் எடுத்து பாருங்க, நைட்டு 11 மணி 12 மணி கூட தேர்தல் பிரச்சார கூட்டத்தை கேட்பாங்க. என்னமோ மக்களை டிஸ்டர்ப் பண்றாங்க, சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு, இது அவனுக்கான தேர்தல், அவனுக்கான திருவிழா, அவனுக்கான ஜனநாயக பயிற்சி, அதுல அவன் ஈடுபடுறதுல வந்து நீ தலையிட வேண்டிய அவசியம் இல்ல, 10 மணிக்கு மேல பிரச்சாரம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எளிய மக்களினுடைய தேர்தல் பங்களிப்பை தடுத்து நிறுத்துறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சவங்க வீட்டுல நான் பேர் எழுதுவேன். நான் ஒரு சுயேட்சை வேட்பாளருங்க, என்னை என் தெருவில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். மற்றவங்களுக்கு நான் என்னை எப்படி தெரியப்படுத்திக்கிறது? பேனர் வைக்க கூடாது, சுவத்துல விளம்பரம் எழுதக்கூடாது, எங்கேயும் பிளக்கார்ட்ஸ் வச்சுட்டு போக கூடாது, எல்லாரும் துண்டறிக்கை மட்டும்தான் கொடுக்கணும், கையோட கொண்டு போயிட்டு கையோட திருப்பி கொண்டு வந்துடணும் பிளக்கார்ட்ஸை. அப்ப நான் என்னை வேட்பாளராக மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்துக்கவே முடியாது. ஒரு பெரிய கூட்டத்தை வேட்பாளர் பட்டியலிலிருந்தே வெளியே நிப்பாட்டி வச்சிருக்குது இந்த தேர்தல் ஆணையம். இதே கட்சிகளுக்கு எடுத்துட்டு வாங்க, கட்சிகள் செலவு செய்யக்கூடிய வரம்பை நிர்ணயித்திருக்கிறார்கள். bjp அந்த வரம்புக்கு உட்பட்டு தான் செயல்படுகிறதா? bjp அந்த வரம்புக்கு உட்பட்டு தான் எல்லா தேர்தல்களையும் சந்தித்திருக்கிறதா? எம்எல்ஏக்களை விலக்கி வாங்குறாங்கன்னு குற்றச்சாட்டு இருக்கு. இந்த குற்றச்சாட்டை பற்றி நீதிமன்றமும் கேள்வி கேட்க மாட்டேங்குது, தேர்தல் ஆணையமும் கேள்வி கேட்க மாட்டேங்குது. நான் நடத்துற தேர்தலை கேலி கூத்தாக்குறதுக்கு நீ யார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அபிடவிட் போட்டிருக்கணும், அதையெல்லாம் போடல. மாறாக இப்ப என்ன கேட்கிறாங்க, congress வந்துருச்சு. ஆமா, இப்படிப்பட்ட ஒரு எதிரியை வீழ்த்துவதற்காக இது இவங்க கொண்டு வந்த திட்டம் தானே, இவங்க கொண்டு வந்த திட்டத்தின் கீழே இவங்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஆனா எவ்வளவு கிடைத்திருக்கிறது? 60% பணமும் கிடைச்சிருச்சா? இல்லையே. இந்த பக்கம் 50% எல்லா கட்சிகளுக்கும், ஒரே கட்சி 60% வாங்கி வச்சுட்டு தேர்தலை நேர்மையா நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நீலிக்கு நீர் முதலைக்கு நீர் வடித்துக் கொண்டிருக்கிறது.
10% தானே வித்தியாசம்.
நான் என்ன 10%ன்றது ஒரு கட்சிக்கும் இன்னொரு கட்சிக்கும் இல்ல, 10%ன்றது மொத்த இந்திய கட்சிகளுக்கும் ஒரே ஒரு கட்சிக்கும் இடையில இருக்கிற வித்தியாசம். 10%ன்றது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளுக்கும் ஒரே ஒரு கட்சிக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இருக்கிற வித்தியாசம் இல்ல, காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் இல்ல, அது மொத்த கட்சிகளுக்கும் ஒற்றை கட்சிக்கும் எதிரான வித்தியாசம். இதை மறைப்பதற்காக இவர்கள் மோசடி செய்து கொண்டிருக்கிறார்கள். சரி, இவங்க எல்லாம் கரப்ட். எலக்ட்ரல் பாண்டுல ஒரு ரூபா கூட வாங்காத கட்சி, இந்த எலக்ட்ரல் பாண்டு குறித்து கேஸ் போட்டு இந்த தீர்ப்பை வாங்கி தந்த கட்சி Communist Party of India Marxist. Marxist Communist கட்சி கேள்வி கேட்குது. இப்ப பதில் சொல்லுங்க. இப்ப இந்த மக்கள் என்ன பதில் சொல்ல போறாங்க? இந்த modi அரசு என்ன பதில் சொல்ல போகிறது? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எலக்ட்ரல் பாண்ட் வாங்கல, அப்ப அவர்களுக்கு தார்மீகமா இதுல கேள்வி கேட்பதற்கு உரிமை இருக்குல்ல? அவங்க கேட்கிற கேள்விக்கு இந்த modi அரசு பதில் சொல்லிருச்சா? சொல்லாது. அப்போ மக்களுக்கு தெரியும் யாரு மக்களுக்காக நிற்கிறார்கள், யார் யாருக்கு எதிராக என்ன வேலைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள் அப்படின்னு. மக்களை பிளவுபடுத்த வேண்டும் அப்படின்ற திட்டத்தோடு இந்த எலக்ட்ரல் பாண்டையும் கூட திரித்து பரப்பி கொண்டிருக்கிறார்கள். மீடியாவின் மூலமாக தாங்கள் பலமாக இருப்பதாக காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பலவீனத்தின் வெளிப்பாடுதான் தேர்தல் பத்திரங்களை உருப்படியா வெளியிடாம வச்சிருக்கிறது. 2 ரூபா நேற்று பெட்ரோலுக்கு குறைச்சிருக்கிறது, 100 ரூபா சிலிண்டருக்கு குறைச்சிருக்கிறது. நீங்க தான் 10 வருஷம் நல்லாட்சி தானே நடத்துறீங்க, 10 வருஷமா மக்கள் நலனுக்காகவே தானே வாழ்ந்தீங்க, 10 வருஷமா எங்களை எல்லாரையும் குடும்பமா நினைச்சுக்கிட்டு தானே நீங்க உங்க குடும்பத்தை விட்டுட்டு வந்து வாழ்ந்தீங்க. அப்புறம் எதுக்கு கடைசி நேரத்துல 100 ரூபா 2 ரூபாய் எல்லாம் குறைச்சிக்கிட்டு 2 ரூபாய்க்கு மலினமா ஓட்டு போட்டுருவாங்கன்னா மக்களை எடை போடுறாரு modi. அப்படிதான் அவங்கள மக்களை நினைக்கிறாங்க. இதற்கும் எதிர்கட்சிகளுடைய பார்வைக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குன்றத மக்கள் இதுல புரிஞ்சுக்குவாங்க.
இல்ல, மகளிர் தினத்தை முன்னிட்டு தானே 100 ரூபாய் கம்மி பண்ணாங்க.
மகளிர் தினம் வந்து இன்னைக்கு மட்டும் தான் வந்துச்சா என்ன? வருஷம் வருஷம் மகளிர் தினம் கொண்டாடுறாங்க.
மகளிரை மகளிர் தினத்தன்று மட்டும்தான் கொண்டாட வேண்டுமா என்ன? மகளிர் தின வரலாற்றுக்கும் bjpக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? உலகளாவிய போராட்டக்காரர்கள், புரட்சிக்காரர்கள் போராடி மகளிருக்கான உரிமையை நிலைநாட்டிய நாள் அந்த நாள் கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. அதற்கும் இவங்களுக்கும் என்ன சம்பந்தம்? மகளிர் தினத்தை பத்தி பேசணும்னா கம்யூனிஸ்ட் கட்சி பேசலாம், ஏன்னா அவங்களுக்கு அந்த மரபு இருக்கு. அந்த முதல் போராட்டத்திலிருந்து ரோசா லக்சம்பர்க்கிலிருந்து போராடி இருக்கிறாங்க மார்ச் 8ஆம் தேதிக்காக. அப்போ அவங்களுக்கு பேசுறதுக்கு உரிமை இருக்கு. இவருக்கும் மகளிர் தினத்துக்கு என்ன சம்பந்தம்? மகளிருக்கு என்னமோ கொடுத்துட்டேன், சுய உதவி குழுக்களுக்கு கொடுத்துட்டேன். தமிழ்நாட்டுல எல்லாருக்கும் நல்லா தெரியும், சுய உதவி குழுக்களுக்கு கடன் கொடுக்கறது யாரு? கூட்டுறவு வங்கி கொடுக்குது. கூட்டுறவு வங்கி நடத்துறது யாரு? மாநில அரசு நடத்துது. அந்த கூட்டுறவு வங்கி ஆட்டை போடுறதுக்காக கோஆபரேட்டிவ் ஆக்டை போட்டு அத்தனையும் ஒன்றிய அரசோட ஒருங்கிணைக்கணும்னு பேசின அரசு இந்த modi அரசு. மக்களுக்கு சுய உதவி குழுக்களுக்கான கடனை ரத்து பண்றாங்கல்ல, யாரு ரத்து பண்றா? மாநில அரசு ரத்து பண்ணுது. ஒன்றிய அரசு ரத்து பண்ணிருக்கா? இவர் இன்னைக்கு எல்லாருக்கும் மெசேஜ் அனுப்பி இருக்கிறாரு modi. என்னன்னு தெரியுமா? பெண்கள் சுயநிதியின் சார்பாக உங்களுக்கு நிறைய நிதி கொடுத்திருக்கிறாரு modi அப்படின்னு சொல்லிட்டு. என்னடான்னு எடுத்து பார்த்தோம்னா ஸ்ட்ரீட் வெண்டார்ஸுக்கு பூரா கடன் கொடுத்ததா மெசேஜ் போயிருக்கு. அப்படி ஒரு கடனே வாங்காதவர்களுக்கும் கூட மெசேஜ் போயிருக்கு. அப்ப அந்த நம்பரை போட்டு கடன் வாங்கினது யாரு? எல்லாருக்கும் மெசேஜ் போதே, கடன் வாங்காதவங்களுக்கும் மெசேஜ் போதே, என்னுடைய உறவினர்களுக்கு மெசேஜ் போயிருக்கு. அவங்களுக்கு அப்படி ஒரு திட்டமும் தெரியாது, அப்படி ஒரு கடன் இருக்கிறதும் தெரியாது. அப்ப அந்த பேர்ல யார் வாங்கியிருக்கா அப்படின்றதெல்லாம் அடுத்து தோண்டி எடுப்போம். ஆனா இந்த அரசு, modi அரசு பெண்களுக்காக என்ன செஞ்சிருக்கு? சக்கி நிவாஸ் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது தோழி விடுதி அப்படின்னு தமிழ்நாடு அரசு கொண்டு வந்ததை வந்து சக்கி நிவாஸ் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கொண்டு வந்த திட்டம். நாங்க அது இந்திரா காந்தி கொண்டு வந்த திட்டம். 1972ல இருந்து இந்தியா முழுக்க ஒர்க்கிங் உமன் ஹாஸ்டல் கட்டுற வேலை நடந்துட்டு இருக்கு. நீ பேரை மாத்திட்டு பெண்களுக்கு நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்துறாங்க. இந்தியா முழுக்க பெண்களுடைய ஒர்க் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் இன்க்ரீஸ் ஆயிருச்சு அப்படின்னு modi கிளைம் பண்ணிக்கிறாரு. இந்தியா முழுக்க ஒர்க் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் இன்க்ரீஸ் ஆகல, தமிழ்நாட்டினுடைய விமன் ஒர்க் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் தான் இந்தியா முழுக்க வேலைக்கு போகக்கூடிய பெண்கள்ல 50% பேர் தமிழ்நாட்டு பெண்கள் வேலைக்கு போறாங்க. அப்ப தமிழ்நாடு முன்னேற்றி இருக்கிறது பெண்களை, தமிழ்நாடு கடன்களை சுமந்து கொண்டிருக்கிறது பெண்களுக்காக, தமிழ்நாடு மானிய விலையில் சிலிண்டரை வழங்குவதற்காக திட்டத்தை 2007 உருவாக்கிருச்சு. மானிய விலையில் சிலிண்டர், இலவசமாக எரிவாயு அடுப்புன்றதெல்லாம் 2007 கொடுத்தாச்சு. நீங்க ரோட்ல போற யாரோ ஒரு அக்காவோ ஒரு அம்மாவை நிப்பாட்டி கேளுங்க, உங்களுக்கு சிலிண்டர் யார் கொடுத்தான்னு. அவங்க சொல்லுவாங்க யார் கொடுத்தாங்க, எப்ப கொடுத்தாங்க அப்படின்னு. 2007 கலைஞர் தலைமையிலான அரசு அதை கொடுத்தது. இவர் தமிழ்நாட்டு பெண்களுக்கு மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கும் எந்த பெண்களுக்கும் எதுவும் செய்யல. ஆனா பெண்களுக்கு இவர் செஞ்ச ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன். PMAY add scam அப்படின்னு சொல்லி கூகுள்ல தேடுங்க. ஒரு அம்மா கையில நியூஸ் பேப்பரோட நிக்கிற ஒரு போட்டோ ஒண்ணு வரும். அந்த நியூஸ் பேப்பர்லயும் அந்த அம்மா தான் நிப்பாங்க. அந்த அம்மாவுக்கு பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனாவின் கீழே வீடு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமருக்கு பக்கத்துல அந்த அம்மா போர்டோட நிக்கிற மாதிரி போட்டோ போட்டாங்க. அந்த அம்மாவை தேடி வீட்டுக்கு போய் கேட்டா, வீடா அப்படின்னா இதுல என்ன எழுதி இருக்கு வாசிச்சு சொல்லுங்க, எனக்கு புரியலன்னு சொல்றாங்க அந்த அம்மா. அப்படி இருக்கிற அம்மாவோட படத்தை இவனுக்கு போய் திருட்டுத்தனமா எடுத்துட்டு வந்து போட்டு விளம்பரம் பண்ணி இருக்கிறாங்க. இப்படி பெண்களின் பெயரால் மோசடி நடத்தி இருக்கிறார் பிரதமர் modi. நிச்சயமா சொல்றேன், அவர் கண்டிப்பாக தன்னுடைய பெயரை நரேந்திர பாண்ட் என்றோ அல்லது modi பாண்ட் என்றோ பாண்ட் modi என்றோ மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்பதான் இது வந்து லெஜிட்டிமேட் அப்படின்னு அவரால் ப்ரூவ் பண்ண முடியும்.
இப்போ தேர்தல் ஆணையம் கூட இப்போ ஆடி போயிருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க சொன்னீங்க.
தேர்தல் ஆணையம் ஆடி போல, தேர்தல் ஆணையம் அழிஞ்சு போச்சு. தேர்தல் ஆணையம்ன்ற ஒரு அமைப்பு பேருக்குத்தானே இருக்கிறது.
தேர்தல் ஆணையரை இவ்வளவு நாள் கேபினெட் நியமிச்சது,
இல்ல, அவங்களுடைய உத்தரவின்படி அவங்க 15ஆம் தேதி இல்ல 14ஆம் தேதி மார்ச் 14 அவங்க வந்து சப்மிட் பண்ணிட்டாங்க இல்லையா தேர்தல்?
ஏன் அவ்வளவு வேகமா போட்டாங்க அப்படின்றதுதான் எனக்கு புரியல. உங்களுக்கு என்ன அவசரம்? 15ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்கு, 15ஆம் தேதி தான் போடணும்னு சொல்ல, 15 வரைக்கும் டைம் இருக்கு. கையில வச்சிருக்கிறத நேற்று நைட் அப்லோட் பண்ணிருக்காங்க. நேற்று விசித்திரமான பல நிகழ்வுகள் நடந்துச்சு. மார்ச் 15ஆம் தேதி தேர்தல் ஆணையரை நியமிப்பதற்காக கூடுகிறோம்னு அறிவிச்சிருந்தாரு. ஏன் அவசர அவசரமா 14ஆம் தேதி கூடினாரு? கூடி தேர்தல் ஆணையரை நியமிக்கிறாரு, 2 தேர்தல் ஆணையரை நியமிக்கிறாரு. நியமிச்ச கொஞ்ச நேரத்துல வந்து பாண்டு அப்லோட் ஆகுது. இப்ப என்னன்னா நாளைக்கு எலெக்ஷன் டேட் வரப்போதான். இவங்க எல்லா பக்கமும் வந்து எல்லா வேலைகளையும் செய்து முடித்து விட்டார்கள். 2 நாள் கேப் விட்டா எந்த கட்சியாவது கலண்டு போயிரும் அப்படின்னு பயம் வந்துருச்சு. ஒருவேளை 2 நாள் கேப் விட்டா சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் சரத்குமார் இருக்கிறாரு, கட்சியை கொண்டாந்து சேர்த்துட்டாரு. அவர் பாட்டுக்கு 2 நாள் கேப்ல திடீர்னு நைட் 2 மணிக்கு எந்திரிச்சு ராதிகாட்ட கேட்டு அயங்க கட்சியை நம்ம திருப்பி ஆரம்பிச்சிடலாங்கன்னு சொல்லி அவர் பாட்டுக்கு வெளியே வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டாருன்னா என்ன பண்றேன்னு பயந்துட்டாரு போல. அதனாலதான் இன்னைக்கு காலையில modi வந்துட்டு போயிருக்கிறாரு. சரத்குமார் கையை பிடிச்சு தம்பி எங்கேயும் போயிடாத, நாளைக்கு டேட்டு போட்டுறேன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு போல. அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. இவர்களுக்கு பயம்தான் காரணம். கட்சி உடைஞ்சிரும், கூட்டணி உடைஞ்சிரும். ஏற்கனவே 195 வேட்பாளர் ஃபர்ஸ்ட் லிஸ்ட் பண்ணிட்டாங்க. அதுல 5 பேர் தெரிச்சு ஓடிட்டான். சிட்டிங் எம்பிஸ் ஓடிட்டான். கௌதம் கம்பீர் டெல்லியோட எம்பி, அவர் பாவம் எப்படியாவது ஆன்டி தோனி ஓட்ஸ் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்தாங்க. அவரும் வேலை பார்த்தாரு, ஜெயிச்சாரு. இப்ப அவர் வந்து அரசியலை விட்டே ஒதுங்குறேன் அப்படின்னு சொல்லி ஓடிட்டாரு. ஹர்ஷவர்தன் இந்த modi அரசினுடைய கொரோனா கால தோல்விக்கு எல்லாம் ஒரே ஆளா நின்று அவ்வளவு பழி சொல்லையும் வாங்கிய முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர், அவர் வந்து நான் மறுபடியும் ENT clinic வைக்க போறேன்னு தெரிச்சு ஓடுறாரு. போஜ்புரி ஆக்டர் ஒருத்தர் சத்ருகன் சின்ஹான்னு ஒரு பெரிய நடிகர், அவரை வந்து டிஎம்சி கேண்டிடேட்டா போடுறாங்க. அவருக்கு எதிராக நான் போஜ்புரி ஆக்டரை வச்சு வீழ்த்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி போஜ்புரி ஆக்டரை இறக்குனாங்க. அவருடைய பழைய பாடல் காட்சிகளை எல்லாம் எடுத்து போட்டு ட்ரெண்ட் பண்ணதுல ஐயா சாமி ஆளை விடுங்க நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரிச்சு ஓடுறாரு. இப்படி பல பேர் வந்து தெரிச்சு ஓடிட்டு இருக்கிறாங்க. எங்க எவனும் ஓடிடக்கூடாதோ அப்படின்ற பயத்துல நாளைக்கு தேர்தல் தேதி வரப்போகுது, இன்னைக்கு பாண்டு விவரங்கள் எல்லாம் பேசுபொருள் ஆயிரட்டும் அப்படின்றதுனால பேசி இருக்கிறாங்களே தவிர வேற ஒண்ணும் இல்லை. என்னென்னமோ பண்ணி இதை திசை திருப்புவதற்கு பார்க்கிறார்கள். அதனாலதான் ஒரே நாள்ல அவ்வளவு அரிப்பு. பெட்ரோல் விலை 2 ரூபாய் ஏறுறது, தேர்தல் ஆணையர் நியமனம், எலக்ட்ரல் பாண்டு. இப்ப பாண்டு இன்னைக்கு தனியா விட்டுருந்தா என்ன இருக்கும்? நேத்து பெட்ரோலை பத்தி யாருமே பேசியிருக்கவே முடியாது இல்லையா? பெட்ரோலை மட்டும் பேசியிருப்பாங்க, இன்னைக்கு பாண்டை மட்டும் பேசியிருப்பாங்க. அப்போ எல்லாத்தையும் மொத்தமா போட்டோம்னா டைவர்ட் பண்ணிடலாம், ஒருங்கிணையாம தவிர்த்திடலாம் அப்படின்ற நோக்கத்தோடு நேற்றைக்கு எல்லாவற்றையும் ஒன்னா செய்வதற்கான ஒரு பரீட்சார்த்த முயற்சியை நடத்தி இருக்கிறார்கள். ஒன்னா நின்று மக்கள் செய்வாங்க எலெக்ஷன் டேட்ல.
இப்போ 500 கோடிக்கு மேல வந்து மெடிக்கல் கிட்ட இருந்து தான் அவங்க வாங்கியிருக்கிறதா வந்து அந்த ரிப்போர்ட் சொல்லுது. என்ன மாதிரி அழுத்தங்கள்லாம் வந்து விசாரணையின் போது அந்த மெடிக்கல் சைட்ல இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒன்னும் இல்ல, இப்ப சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியா அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிச்சான். ஆரம்பிச்சு அவன் தான் இந்தியா முழுக்க வந்து வேக்சின் சப்ளை பண்ணாங்க. நம்ம பிடிஆர் வந்து இங்க நிதியமைச்சரா இருந்தார். அப்போ அவர் என்ன பண்ணாரு, அமெரிக்கால இருக்கக்கூடிய தன்னுடைய கனெக்ஷன்ஸை பயன்படுத்தி நேரடியாக யூஎஸ்ல இருந்தோ அல்லது பிற நாடுகளில் இருந்தோ இங்க வேக்சினை இறக்குமதி பண்ண வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு அவர் சொல்றாரு. ஒன்றிய அரசு அதற்கு அனுமதி மறுத்தது. ஏன் மறுத்ததுன்னா, ஒரே ஒருத்தர் தயாரிக்கிற வேக்சினை மட்டும்தான் நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லி இந்த சீரம் இன்ஸ்டிடியூட் தயாரித்த வேக்சினை தான் நம்மளுக்கு இந்தியா முழுக்க சப்ளை பண்ணாங்க. அதுவும் ஓசியில இல்ல, ஒன்றிய அரசு அவன்கிட்ட காசு கொடுத்து வாங்கி, மாநில அரசு அந்த காசை வந்து ஒன்றிய அரசுக்கு கொடுத்து வாங்கி, மக்கள் ஒவ்வொருத்தரும் நம்ம ஊசி வந்து காசு கட்டி தான் போட்டிருக்கோம், நம்மளுக்கு ஓசியில ஒன்றிய அரசு இந்த வேக்சினை கொடுக்கவில்லை, ஒன்றிய அரசு நம்மிடம் காசு பறித்து கொண்டுதான் கொடுத்தது. அந்த காசை யாருக்காக பறித்தது அப்படின்னா சீரம் இன்ஸ்டிடியூட். அந்த சீரம் இன்ஸ்டிடியூட்டை காப்பாற்ற வேண்டிய தேவை என்ன? தமிழ்நாடு தான் எக்ஸ்போர்ட் பண்ணி தரேன்னு சொல்லுதுல, இம்போர்ட் பண்ணி தரேன்னு சொல்லுதுல, யூஎஸ்ல இருந்து இம்போர்ட் பண்ணுவதற்கு ஏன் அனுமதிக்கல? அனுமதிச்சா சீரம் இன்ஸ்டிடியூட்டுக்கு லாபம் குறைஞ்சிரும். சீரம் இன்ஸ்டிடியூட் லாபத்துக்கும் modi அரசுக்கும் என்ன தொடர்பு? ஏன்னா சீரம் இன்ஸ்டிடியூட் தான் பல நூறு கோடி ரூபாய் வந்து ஒன்றிய அரசுக்கு வந்து எலக்ட்ரல் பாண்டா கொடுத்திருக்கிறாரு. அப்ப காசு வாங்கியாச்சு, இப்ப காசுக்கு நம்ம வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி சீரம் இன்ஸ்டிடியூட்டுக்காக வேலை செய்திருக்கிறார்கள். இது மட்டும் இல்லை, இன்னும் பல நிறுவனங்களை அடிச்சடிச்சு இப்படி காசு பிடுங்கி இருக்கிறாங்க. இப்படி காசு பிடுங்குற நிறுவனங்கள் எல்லாம் சேர்ந்துதான் bjpயினுடைய ஆட்சியை வந்து கடந்த கர்நாடக தேர்தலில் வந்து முடித்து வீட்டுக்கு அனுப்பினாங்க. பேசிஎம் அப்படின்னு போட்டு bjpயினுடைய ஆட்சியை ஒட்டுமொத்தமாக முடிவுக்கு கொண்டு வந்தார்கள். அப்படியான முடிவை பிரதமர் modi பிரகாசமாக எதிர்பார்க்கலாம்.
உங்க நேரத்துக்கும் உங்க கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.